அனைவருக்கும் வணக்கம். ஒரு நடிகன் பிச்சைக்கார வேஷம் ஏற்று நடித்துக் கொண்டிருக்கும் போது தன்னை மறந்து தான் பிச்சைக்காரன் என்று முழுமையாக நம்பிவிட்டான். இந்நிலையில் அவன் தன்னை உணர்வது எவ்வாறு என்பது இன்னைக்கு ஒரு கேள்வியா வச்சிருக்கோம். ஸோ அண்டர்லையிங் மீனிங் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எனிவே அந்த எக்ஸாம்பிள் இருந்தே நம்ம போக ட்ரை பண்ணலாம். இப்போ ஞானிக்கும் அஜ்ஞானிக்கும் என்ன டிஃபரன்ஸ், அல்லது சொரூபத்தை மறந்தவனுக்கும் மறக்காதவனுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகலாம். நடிகன் பிச்சைக்கார வேஷத்தை போட்டான், சரியா? அப்போ இந்த நடிகன் உணர்வுமயமானவன், இந்த பிச்சைக்கார வேஷம் ஒரு ஜடமயமானது, சரியா? மனம், புத்தி, அகங்காரத்துடன் கூடிய இந்த பிச்சைக்கார வேஷம் என்பது வெறும் ஜடமே. அது சும்மா நடிச்சுப்போம், ஒரு ஸ்கிரிப்ட், அவ்வளவுதான், சரியா? பட் இந்த நடிகன் என்ன பண்றான் அப்படின்னா, முழுமையான உணர்வுடன் கூடிய இவன் அந்த பிச்சைக்கார வேஷத்தை மாயை என்ற தெளிவான புரிதலோடு அந்த வேஷத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒன்றடி மன்றடியாக சூப்பர்பா அனுபவிக்க முடியும். ஏன்னா இவனுக்கு நல்லா தெரியும் அந்த பிச்சைக்காரது வேஷம் அப்படின்னு. இப்ப வேஷம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இவன் வந்து அந்த வேஷத்தை போட்டு அனுபவிக்கிறான். ஸோ தேர்ஃபோர் இவன் 100% பிளிஸ்ல இருப்பான், பேரானந்தத்துல இருப்பான். ஏன் அப்படின்னா இந்த பிச்சைக்காரன் இருக்கான் இல்லையா, இந்த வேஷம் சம்டைம்ஸ் வந்து பிச்சை கேட்கும் போது கிடைக்கும்ன்ற மாதிரி ஸ்கிரிப்ட்ல இருக்கும். சம்டைம்ஸ் அடிச்சு விரட்டுற மாதிரி ஸ்கிரிப்ட்ல இருக்கும். ஆனா அடிச்சு விரட்டுறதையும் சரி, நிறைய பணம் கிடைக்கிறதையும் சரி, இந்த நடிகனானவன் அற்புதமா என்ஜாய் பண்ணி அவனால ரசிக்க முடியும். ஏன்னா இந்த உணர்வுமயமானவன இவன் இந்த ஜடமான மனம், புத்தி, அகங்காரம் என்பது வெறும் மாயை என்பதை மிக தெளிவாக புரிந்து கொண்டு அதை ஸ்கிரிப்ட்னு புரிஞ்சுக்கிட்டு செம்மையா என்ஜாய் பண்ணுவான். ஓகேவா? இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னாச்சுன்னா, இவன் நடிகன், இது பிச்சைக்கார வேஷம். இப்ப இவன் என்ன ஆயிட்டான், பிச்சைக்கார வேஷம் போட்டு நடிக்கும் போது இவன் இவன் சொரூபத்தை மறந்து விட்டான். இது இங்க போய் ஒட்டிக்கிச்சு. இப்ப நான் ரெண்டு விரல் தனித்தனியா விரிச்சு பேசிட்டு இருந்தேன் இல்லையா, இப்ப என்னால விரிச்சு பேச முடியல, இது இங்க போய் மாட்டிக்கிச்சு, சரியா? இந்த வேஷத்துல போயிட்டு இது மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னேன். அப்ப மாட்டின உடனே என்ன ஆகும்னா, இந்த மனம், புத்தி, அகங்காரமாகிய இந்த ஜட ஸ்கிரிப்டுக்கு உயிர் வந்துடுச்சுன்னு அர்த்தம், சரியா? அது இப்ப ஸ்கிரிப்ட்னு சொல்ல, ஜடம்னு நீங்க சொல்லக்கூடாது. முதல்ல என்ன சொன்னேன், அது வெறும் ஸ்கிரிப்டடா, அது இல்லவே இல்லடா, அது வெறும் மாயடா, சும்மா நாச்சுக்குண்டா. இவன் தாண்டா உணர்வு மயமானவன், முழு உண்மையான உணர்வோடு பொய் மாயையை அனுபவிக்க பிறந்தான். இது ஃபர்ஸ்ட் கேஸ். இந்த செகண்ட் கேஸ்ல என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த முழுமையான உணர்வு போயிட்டு நேர மனம், புத்தி, அகங்காரம் என்கிற ஸ்கிரிப்ட்ல போயிட்டு மாட்டிக்கிச்சு.
சரியா? வேஷத்துல ஒட்டிக்கிச்சு. இப்ப இந்த மனம் புத்தி அகங்காரத்திற்கு உணர்வு வந்து விட்டது, வேஷத்துக்கு உணர்வு வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரியா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஸ்கிரிப்டின் படி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பிச்சை கேட்க போகும்போது நிறைய பணம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், இன்னொரு இடத்துல போகும்போது அடிச்சு விரட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அப்ப பணம் கிடைக்கும் போது ஆஹா அப்படின்னு சந்தோஷம் வரும், அடிச்சு விரட்டும் போது பயங்கர துக்கம் வரும். ஸோ இந்த ஃபீல் வந்து இவனுக்கு வரும். ஒட்டிட்டு இருக்கிறவன் வந்து யோசிப்பான். ஏன்னா இவனுடைய சொரூபமே பேரானந்தம் இல்லையா? இவனுடைய சொரூபமே பேசிக் இயல்பு. இவன் நடிக்கவே இல்லைனாலும் இவன் சந்தோஷமா தான் இருப்பான். ஆனா சும்மா நாச்சுக்கு நடிக்க வரலான்னு வந்தவன். சரியா? இவனுடைய பேசிக் இயல்பே பேரானந்தம். இப்ப வந்து அவனால தாங்க முடியாது, துக்கப்படுறதை அவனால ஜீரணிக்கவே முடியாது. என்னடா இது, நமக்கு துக்கம்னாலே பிடிக்காதே, இது ஏன் துக்கம் வருது என்று அவன் சிந்திப்பான். எது சிந்திக்குது அப்படின்னு சொன்னா அந்த மனசுதான் சிந்திக்குது, அந்த புத்தி தான் சிந்திக்குது. சரியா? இதுல நான் இன்னொன்னு குறிப்பா சொல்லிடுறேன். இந்த வேஷம் போட்டு வரும்போது, இந்த பிச்சைக்கார வேஷம்னு நான் சிம்பிளா சொல்லிட்டேன். நீங்க ரஜோ தமோ அல்லது சாத்வீக வேடங்கள்னு 3 வேடங்களா பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, தமோ ரஜோல மாட்டிக்கிடும் போதுதான் இவன் வந்து ரொம்ப சஃபர் ஆவான். ஏன் அப்படின்னா இவனுக்கு தமோ ரஜோ வேடங்கள் அப்படிங்கிறதே நான் அப்படிங்கிற அந்த ஈகோல வந்து ஸ்ட்ராங்கா நிக்கிற கூடிய ஒரு வேஷங்களா இருக்கு. இப்ப நான் பிச்சைக்காரன் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டு ஆடக்கூடிய வேஷமா இருக்கிறதுனால இவன் இதுல இந்த வேஷம் போட்டு ஆடும்போது ரஜோ தமோ குணங்கள்ல போயிட்டு இந்த ஆத்மா மாட்டிட்டு இருக்கும்போது இப்போ அந்த அடிப்படும். அந்த அடிப்படும் போது அந்த அடியில இருந்து மீள்றதுக்கு உண்டான முயற்சி அப்படிங்கிறது ஈகோலையே பண்ணுவான். இப்ப என்ன யாராவது அடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனை திருப்பி அடிக்கிறதன் மூலியமாக எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு ஒரு தப்பான புரிதலை கொண்டு திருப்பி அடிக்க ட்ரை பண்றது அப்படிங்கிற ஒரு முயற்சியை தான் வந்து இவன் மேற்கொள்வான். இதுல இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு. என்ன பெரிய விஷயம் இருக்கு? டைரக்டரே இது வரைக்கும் இழுக்காம பேசிட்டேன். டைரக்டர் யாரு அப்படின்னா நமக்குள்ள அந்தரியாமியாகிய இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது. சரியா? இங்க நடிகனும் என்ன சொல்றது, மைக்ரோ கான்சியஸோட ஒரு என்ன சொல்றது அல்ப சக்தி கொண்டவன் தான். இவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவனா பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஃபுல் கெப்பாசிட்டி இவனுக்கு இருக்கு. பட் செயல்படக்கூடிய கெப்பாசிட்டி இவனுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா செயல்படுறது ஃபுல்லாவே இயக்குபவன் வேற, இவன் வெறும் இயங்குபவன் தானே. சோ அப்படி இருக்கு இந்த ஃபீலிங். அப்படிங்கிறப்போ இவன் இங்க போய் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னா, இந்த வேஷம் படுற பாட்டை எல்லாம் இவன் பேரானந்தமா அனுபவிக்க முடியாம வேஷம் எப்படி எப்படி எல்லாம் சுகம் துக்கம் படணும்னு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கோ அந்த மாதிரி இவன் பட ஆரம்பிக்கிறான். இது வந்து படம் இருக்கிற டைரக்டருக்கு தெரிஞ்சு போயிடுது, அட லூசு பையிலே, இன்னும் என்ஜாய் பண்றதுக்காக அந்த வேஷத்தை போட்டு ஆட சொன்னா நீ என்னடான்னா அதோட மாட்டிக்கிட்டு இருக்கியே. ஏன்னா இந்த ஜீவன் அப்படிங்கிற ஈஸ்வரனுடைய one of the negligible portion தான். ஈஸ்வரன் வேற இது வேற இல்லை, அது மெகா கான்சியஸ்னா இது மைக்ரோ கான்சியஸ், அதனுடைய ஒரு மைக்ரோ கான்சியஸ் தான் இது. சரியா? அட லூசு பையிலே, என்னுடைய ஒரு அண்ணா சொன்ன மாதிரி என்னுடைய தலைமுடியில ஒண்ணு போய் இங்க மாட்டிக்கிட்டு இருக்கு லூசு மாதிரி. அட லூசு பையிலே, நீ ஏன்டா அங்க போய் மாட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் என்ன பண்ணிடுறாருன்னா, அவர் தானே இயக்குனர், அவர் தானே ஃபுல் கண்ட்ரோலரு. அப்போ இவனுடைய தாட்ஸுக்கு ஏத்த மாதிரியே அடுத்த ஸ்கிரிப்டை ஃபுல்லா மாத்தி அமைக்க ஆரம்பிச்சிடுறாரு. சரியா? டோட்டல் ஸ்கிரிப்டும் இவனுடைய தாட் பேசிஸ்லயே போயிடுது. அப்ப லா ஆஃப் கர்மா அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணி டைரக்டர் வந்து ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ இந்த தமோ ரஜோ குணங்கள் இருக்கும்போது இவனுடைய இந்த தாட் என்ன எப்படி போகும் அப்படின்னா, அவனை அடிக்கணும், உதைக்கணும், எவன் என்ன அடிச்சானோ அவனை உடைக்கணும், அடிக்கணும், ஐ மீன் ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ் எல்லாம் போகும். அப்போ அதுக்கு ஏத்த மாதிரி லா ஆஃப் கர்மா அப்படி இவனுக்கு அடி மேல அடி விழும். சரியா? இந்த மாதிரி விழுந்து அவன் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சூழல் வரும். இப்ப கஷ்டம் அதிகமாக அதிகமாக அவன் மனதும் புத்தியும் அடுத்தடுத்த நிலைகளை தேடும் போது, அதான் சார் சொன்னாங்க, சோ ஒரு அடி படும்போதுதான், ஏன்னா தன்னுடைய சொரூபம் ஆனந்த சொரூபம், ஆனா அவனால துக்கத்தை தாங்க முடியாது. அப்போ ரியலைசேஷன் ஸ்டார்ட் ஆகும். சின்ன அடியில ஈகோ தான் பூஸ்டிங் ஆகும், அது மேற்கொண்டு பெரிய அடியை வரவழைக்கும். பட் பெரிய அடியா படும்போது கொஞ்சம் அந்த ஈகோ அடி வாங்கும். சரியா? அந்த நான் பிச்சைக்காரனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் இல்லையா, அது கொஞ்சம் அடி வாங்கிட்டு நான் ஒண்ணுமே இல்லடா, நான் யாருடா, ஏன்டா இப்படி நடக்குது எனக்கு, ஏன்டா எனக்கு இப்படி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈகோவை விட்டுட்டு, யாராவது எனக்கு ஏதாவது சொல்ல மாட்டாங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் டெவலப் ஆகும் இல்லையா? நம்ம அர்ஜுனனுக்கு ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பயங்கரமான ஒரு ஈகோல பேசிட்டு இருப்பாரு. பட் லேட்டரான் ரியலைஸ் பண்ணிடுவான். ரியலைஸ் பண்ணிட்டு, கண்ணா நான் என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு நீ தான் ஏதாவது சொல்லணும்னு ஒரு ஒரு ஃபீல் அவனுக்கு வந்தது இல்ல. அந்த மாதிரி ஒரு ஃபீல் நமக்கும் லைஃப்ல எல்லாருக்கும் வருது. சரியா? என்னதான் துள்ளிட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்துல அடி மேல அடிபடும் போது நமக்கு அந்த ஃபீல் வரும். இப்ப நானே வந்து கம்பெனி வச்சுட்டு இருக்கும்போது என்ன வேணா நான் சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ R&D பண்ணிட்டு இருந்தேன். கண்ணன் கொடுத்த கொடுப்புல ஒரு கட்டத்துல என்னதான் நடக்குது ஒண்ணுமே தெரியல, என் கையில ஒரு மண்ணாங்கட்டி இல்லப்பா சாமி அப்படின்னு உட்காரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாருடைய லைஃப்லயும் கண்டிப்பா கண்ணன் கொடுக்கின்றான் என்பதுதான் உண்மை. சரியா? அப்ப அந்த சுச்சுவேஷன் வரும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா நாம வந்து அந்த ரஜோதமோ குணங்களை கொஞ்சம் விடுறோம்னு அர்த்தம் இல்லையா? ஏன்னா அந்த ஈகோ விட்டுட்டோம் அப்படின்னாலே ரஜோதமோவை கொஞ்சம் விடுறோம், கொஞ்சம் தான் விடுறோம். ஏன்னா சாத்விக குணம் இருக்குல்ல. அப்ப கூட நம்ம வந்து நான் வந்து இந்த வேஷம் அப்படிங்கிற ஃபீலிங்ல தான் நான் இருக்க போறேன். பட் வரும்போது அந்த குருக்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கேட்போம். அவங்க எல்லாம் என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, எடுத்த உடனே நீ பிரம்மஸ்வரூபி அப்படின்னு எந்த குருவும் சொல்ல மாட்டார். அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, துக்கத்திற்கு தீர்வு மட்டும்தான் கொடுப்பாரு. ஏன்னா இவனுக்கு இப்ப தேவை வந்து துக்கத்திலிருந்து விடுதலை தான் தேவை. நான் யாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து இவன் கேட்கவும் இல்லை, சொன்னாலும் இவனுக்கு புரிய போறது இல்லை. ஸோ குவைட் நேச்சுரலி துக்கத்திற்கு நிவாரணம் நான் தரேன்டா. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே நம்ம என்ன சொன்னோம்? சுகத்துக்கும் துக்கத்திற்கும் காரணம் சூழலா மனமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம என்ன பாயிண்ட் அவுட் பண்றோம்னா, உங்கள் மனசுதான் காரணம் என்று நிரூபித்தோம். ஆக்சுவலா நீங்கள் மனமே அல்ல, நீங்கள் உடல் மனம் புத்தியை கடந்த சச்சிதானந்த சொரூபிகள். அப்ப நீங்க வந்துட்டு நீங்க கஷ்டம் அப்படின்னு உடனே, ஹே கஷ்டமா உனக்கா, நீ அச்சிச்சி சும்மா பேசாத, நீ போய் பேசிட்டு இருக்க, நீ சச்சிதானந்த சொரூபம்பா அப்படின்னுட்டு யாரும் எந்த குருவும் சொல்ல மாட்டாங்க. சரியா? அப்ப எடுத்தவொடனே அவன் கஷ்டத்துல இருக்கான், கஷ்டத்துக்கு தீர்வு வேணும் அப்படின்ற ஒரு துயரத்துல இருக்கும்போது, கண்ணா உன் மனதை மாற்றி அமைத்துக்கொள் அப்படின்னா என்ன? வில்லன் வேஷத்திலையும் லூசுத்தனமான வேஷங்கள்லையும் நீ வாழ்ந்துட்டு இருக்க இல்லையா, கொஞ்சம் ஹீரோ வேஷத்துக்கு வாயேன். ஏன்னா இதுல வந்து ஹெவியா உனக்கு வந்து மனசு வந்து ஆசிலேஷன்ஸ் ஹெவியா இருக்கும், கன்ஃபியூஷன்ஸ் ஹெவியா இருக்கும், அஜிடேஷன்ஸ் ஹெவியா இருக்கும். ஏன்னா எடுத்தவன் சொல்றதை கேட்கறது கூட நான் தயாரா இருக்க மாட்டேன், அவ்வளவு ஈகோல வேற இருப்ப. சரியா? அதனால நீ வந்து சந்தோஷம் வேணும் தானே, சந்தோஷம் வேணும்னா உன் கேரக்டரை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோ, நீ கொஞ்சம் ஹீரோவா வேஷம் போட்டு ஆடேன். இப்பயும் வந்து நீ நடிகன்றதெல்லாம் சொல்றது இல்லை, நீ பிச்சைக்காரனாவே இரு, இப்படி பிச்சை எடுக்காத அப்படி எடு, இந்த மனோபாவத்திலிருந்து எடு, இந்த மனோபாவத்தை மாற்றிக்கொண்டு எடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த mentally we started infusing that samabhavana. It's an indirect way of giving பிரம்ம ஞானம் தான், இல்லைன்னு மறுக்கவே இல்லை. சரியா? எடுத்தவொடனே பிரம்ம ஞானம் புரியாது அப்படிங்கிறதுக்காக இவங்க சொல்றதெல்லாம் வெத்து ஞானம்னு நான் சொல்ல வரல. Everything all is taste என்று சொல்லப்பட்டது பிரம்ம ஞானம் தான், அது ஒன்றும் டவுட்டே கிடையாது. அனைத்தையும் ஒரு சுவை சமபாவனையோடு இந்த உலகை அணுகுங்கள், உயர்வு தாழ்வு என்று இந்த உலகத்தில் எதையும் பார்க்காதீர்கள். சோ ஆனா இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா எல்லாம் வேற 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 வேறையா பார்த்து தொலை, ஆனா உயர்வு தாழ்வுன்னு நினைக்காத. மேனேஜரை வேறையா பார்த்துக்கோ, வாட்ச்மேனை வேறையாவே பார்த்துக்கோ. ஆனா வாட்ச்மேன் இல்லைனாலும் கம்பெனி ஓடாதுடா, மேனேஜர் இல்லைனாலும் கம்பெனி ஓடாதுடா, டேய் சமமா பார்க்க ட்ரை பண்றா. ஸோ இன் this வே நம்ம ட்ரை பண்ணும்போது they can accept it and they will start infusing the samabhavana inside. அது இன்டைரக்ட்லி என்ன பண்ணுதுன்னா அனைத்தும் ஒன்று என்ற தத்துவத்துக்குள்ள கொண்டு போகுது. சரியா? அந்த ரியலைசேஷன். அப்ப சாத்வீக குணம் அப்படிங்கிறது வர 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 சமபாவனை, இந்த தெய்வீக லட்சணங்கள் இதெல்லாமே நீங்க டெவலப் பண்ண டெவலப் பண்ண உங்களுக்குள்ள இருக்கிற ரஜோ தமோ குணங்கள் வேறறுக்கப்பட்டு சாத்வீக குணங்களாக மலரப்படுகின்ற ஒரு அதிசயத்தை காணலாம். அப்ப அதனாலதான் ரொம்ப டீட்டெயிலா நமக்கு நிறைய விஷயங்கள் 13லயே ஞான லட்சணம் அஞ்ஞான லட்சணம் சொல்லிட்டாரு, விட்டுருக்கலாம்ல, விடல. 16ல மறுபடியும் தெய்வீக அசூரி சம்பத்தின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்குறாரு. So it's again What he is trying, பிரம்ம ஞானத்தை சொல்லிவிடலாம் அப்படிங்கினா கூட பிரம்ம ஞானம் மனசுக்குள்ள ஏறி அந்த பிரம்ம ஞானியாகவே நான் வேஷம் அல்ல என்ற ஒரு முழு ஸ்திதியை அடைவதற்கு முதல்ல பக்குவம் வேணும். ஒண்ணு இல்ல, ரஜோ தமோ சத்துவ குணங்கள் அப்படிங்கிறத விஸ்தாரமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரா ஞானேஸ்வரியில. அந்த விஸ்தாரமா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஸ்ட்ராங்கா ரஜோ தமோ குணங்களை கண்டித்து விட்டு சத்துவ குணத்துக்கு வா, சத்துவ குணத்துக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு இல்லையா? கூப்பிட்டுட்டு கடைசியில சொல்றாரு, பிரம்ம தத்துவத்தை சொல்றாரு, நீ சாத்வீக குணத்தவனும் அல்ல, நீ குணங்களே அல்ல, நீ மனதே அல்ல, நீ குணாதீதன், நீ குணங்களை கடந்தவன், குணங்களை அடக்கியாண்டு அல்லது குணங்களை அனுபவிக்க பிறந்த நடிகனடா நீ, உனக்கும் குணங்களுக்கும் சம்பந்தமே இல்லையடா, அது வெறும் மாயையடா, மாய தோற்றத்தை நீ சுவைக்க பிறந்த நடிகனடான்ற அந்த விஷயத்தை அங்க வந்து சொல்லும் போது நமக்கு மண்டையில் ஏறி அதில் இன்னும் ஆழமாக அது பதிய பதிய அப்போ அந்த ஒரு லிமிட்டுக்கு மேல அந்த higher knowledge like Krishna feel, அனைத்தும் கிருஷ்ண மாயையாக பாருங்கள், அனைத்தையும் ஒன்றென்று பார்க்க முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உன் ஸ்வரூபமே நீதான் இந்த உலகமாக விரிந்திருக்கின்றாய், உனது கற்பனை தான் எல்லாமாக தெரிகிறது. ஸோ இந்த மாதிரியான அந்த விஷயங்கள் அடுத்தடுத்து உள்ள போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொரூபத்துக்கு மேல ரொம்ப தாகம் அதிகரித்து சுரூபமாகவே மாற முயற்சி செய்கின்றோம். சரியா? அப்போ கேள்விக்கு என்னையா பதிலு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கேள்வி என்ன கேட்டேன், அந்த நடிகர் வந்து பிச்சைக்காரனா மாறிட்டான், இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம பேசும்போது ரெண்டு விஷயம் அவனுக்கு நடக்குது. அவனுக்குள்ள இருக்கின்ற டைரக்டர், அந்தரியாமியாக இருக்கின்ற கிருஷ்ணன் அழகா அவனுக்கு வழி நடத்திக்கிட்டு இருக்கான். இது உனக்கு ஒரு சப்போர்ட். ரெண்டாவது, வெளியில எக்கச்சக்கமான குருவேஷங்கள் அப்படின்னு அந்த டைரக்டரை ஏற்பாடு பண்ணி அவனுக்காக வந்து நிறைய போதனைகள். ஸோ உள்ளிருந்தும் ஒரு ஸ்டெப் அவனுக்கு புஷ் பண்ணிட்டு இருக்கு, வெளியில இருந்தும் வந்து இது அவனுக்கு. ஸோ நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் என்னுடைய ஆன்சரை. ஸோ என்னுடைய பதில் வந்து வேற ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா ஒரே லைன்ல ஆன்சர் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் பேசுவது நடிகனிடமா அல்லது அந்த வேஷத்திடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ நடிகனும் வேஷமும் ஒட்டி போயிட்டானோ அப்போ நீங்க நடிகன்ட்ட பேசுறேன்னு சொல்லலாம், வேஷத்திட்ட பேசுறேன்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா அங்க ரெண்டும் ஒட்டிட்டு இருக்கு. பட் அது பிரிதல் என்பது எப்போது வரும் என்றால், கண்டிப்பாக துக்கத்தை உணரும் போது, சுகத்துக்கு ஆசைப்படும் போது, சரியான குருவை தேடும் போது படிப்படியாக அவர்கள் உங்களுக்கு இந்த ஞானத்தை உணர்த்துவார்கள். இறுதியில் அந்த பிரம்ம ஞானத்தையும் உணர்த்துவார்கள். அப்போது முழுமையாக நாம் ஞானியாகிவிட முடியும். நாம் நடிகர்களே, நாம் வேஷங்கள் அல்ல என்று புரிந்து கொள்ள முடியும் என்பதே எனது பதில்.